வணக்கம், நீங்கள் SABESAN VIEW பார்த்து கொண்டிருக்கீங்க. நாங்கள் இன்றைக்கு எங்களோட தங்கச்சி வீட்டில் போயிட்டு பாபிக்யூ செய்யலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். அப்போ தங்கச்சியின் கார்டன் தான் இது. இப்படி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கேன்னு பாருங்கோ. இது வந்து லண்டனில் எக்கடமண்ட பகுதியில் இருக்கிற இந்த வீட்டில் தான் தங்கச்சி இந்த வீட்டில் இந்த கார்டனை இப்படி மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கணும். இங்கே தான் நாங்கள் பாபிக்யூ செய்து இன்றைக்கு சாப்பிட போகிறோம். நல்ல வெதர் இங்கே லண்டனில். அப்போ அதால் பாருங்கள், சலட் ஐட்டங்கள், ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள், இதோட சேர்த்து பாபிக்யூ ஐட்டம் செய்து வச்சுருக்கிறோம். மட்டன் சாப்ஸ், சிக்கன், அதோடு சேர்த்து ஃபிஷ்ஷும், மற்றது சலட் ஐட்டம், கேரட்ஸ், ஒலிவ்ஸ் அதெல்லாம் பாருங்கள். இந்த ஈயத்தில் சுற்றி வச்சுருக்கிறது தான் ஃபிஷ். மற்றது அந்த பன், அதாவது எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு பேக்கர் சாப்பிட்றதுக்காண்டி தான் இந்த பன் எல்லாம் வாங்கி வச்சிருக்கணும். அதோடு சேர்த்து ஹாட் ஐட்டம்ஸும் இருக்குது, சாஃப்ட் ட்ரிங்க்ஸும் இருக்குது. இன்றைக்கு நல்ல வெதரண்டபடியாலும் லண்டனில் இன்றைக்கு இங்கிலாந்து ப்ளே பண்ணுறபடியாலும் இந்த பாபிக்யூ போடினோம். இதை பாருங்கள், தங்கச்சின மகன் தான் இந்த பாபிக்யூவை அழகாக செய்துட்டு இருக்க. அது கையில் சுட்டு போட்டது போல் இருக்குது. நல்ல சாக்கோல் போட்டு தான் செய்யணும். கட்டாயம் இது டேஸ்ட்டாக இருக்கும். இது சிக்கன் பிரஸ்ட் பீஸ், அதுக்கு மேலுக்கு இருக்கிறது விங்ஸ், சிக்கன் விங்ஸ். அந்த அந்த பாபிக்யூ தணல் வந்து நல்லா இருந்தால் அப்புறம் தான் அது போட்டால், இல்லாட்டி கறியிடும். இது என்னோட தங்கச்சியோட ஹஸ்பண்ட் மட்டன் சாப் செய்துட்டு இருக்கிறார். மட்டன் சாப்ஸ் வந்து நல்லா வந்திருக்கு இன்றைக்கு. ஆல்வேஸ் மட்டன் சாப்ஸை வந்து நிறைய நேரம் வேக விட வேணும். நல்லா மெரினேட் போட்டு போட்டு விட்டால் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஃபிஷ்ஷை வந்து கண்ண நேரம் விடக்கூடாது, கொஞ்ச நேரத்தில் எடுத்துடுவீங்க. இந்த பாருங்கள், மட்டன் சாப்ஸ் எல்லாம் எடுத்து முடிச்சிட்டுலாம் இந்த ஃபிஷ்ஷை போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த நடுவுக்குள்ளே போடாமல் கறியில் போட்டிருக்க வேண்டாம், ஃபிஷ் வந்து டக்குன்னு வெந்துடும் மண்டபடியாக. மற்றபடி சோசேஜ் அதெல்லாம் போட்டு ஏற்கனவே சாப்பிட்டோம். நான் வீடியோ பண்ண கொஞ்சம் லேட் ஆகிட்டுது. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதர்வைஸ் SABESAN VIEW subscribe பண்ணுங்கள். Thank you.